பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்கிற திரியேக தேவனை நாம் ஆராதிக்கிறோம். ஆதாமின் கீழ்ப்படியாமையின் காரணமாக சபிக்கப்பட்ட மனிதனை மறுபடியும் தன்னுடைய பிள்ளையாக தத்தெடுப்பதற்கு உன் தலையை நசுக்குகிறவர் வருகிறார் என்று தேவன் சொல்லியபடி வார்த்தையாக இருந்த இயேசு மாம்சமும் இரத்தமும் உடைய சரீரமாக இந்த பூமிக்கு வந்தார். அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பதாக தலையில் குட்டி, காரி உமிழ்ந்து, கன்னத்தில் அறைந்து, பரியாசம் பண்ணி, அடித்து அவமானப்படுத்தினார்கள். மூன்றாம் நாளில் இயேசுவை பிதா உயிரோடு எழுப்பினார். ஒரு முறை பிதா தன் செல்ல குமாரனை பரியாசம் பண்ண ஒப்பு கொடுத்தவர் மறுபடியும் பரியாசம் பண்ண தேவன் இனி இடம் கொடுப்பதில்லை. என்னுடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக என்பது நியாயப்பிரமாணத்தின் கட்டளையாய் இருக்கிறது. பழைய ஏற்பாடு காலத்தில் கர்த்தருடைய நாமத்தை எழுதுவதற்கு யூதர்கள் குளித்து, புது ஆடை அணிந்து, புது பேனாவையும் மையையும் பயன்படுத்தி அடுத்தது வேறு எதற்கும் பயன்படுத்தாதபடிக்கு அவ்வளவு கனத்தோடு அவர் நாமத்தை எழுத முற்பட்டார்கள். தேவனின் நாமத்தை அலட்சியமாக பயன்படுத்தாமல் தேவனுடைய நாமம் சொல்லப்படும் போதெல்லாம் தலை குனிந்து வணங்கினார்கள் யூதர்கள். தேவனின் பேரில் சத்தியம் பண்ண துணியாமல் வானம், பூமி, எருசலேம் மீது சத்தியம் செய்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை சுற்றியுள்ள நாடுகளில் சமாதானத்திற்காக கர்த்தரை முன்னிட்டு பொய்யான ஒப்பந்தங்களை எழுதின காரணத்திற்காக தேவன் இவர்களை சிதறடித்தார். கர்த்தருடைய நாமத்தை வீணாக பயன்படுத்துகிறவர்களை நான் குற்றமற்றவராக விடமாட்டேன் என்று வேத வசனங்கள் நமக்கு உறுதியாக சொல்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் அநேக வாலிபர்கள் அல்லது பெரியவர்கள் பாடல்களை, ஜபங்களை, கர்த்தருடைய வசனங்களை தவறாக பயன்படுத்தி காதல் விளையாட்டுக்கும் கிண்டலுக்கும் கர்த்தருடைய வசனங்களை பயன்படுத்துகிறார்கள். பைபிள் சத்தியம் செய்கிறார்கள். மோசேயிடம் கர்த்தர் கன்மலையை அடி என்று முதல் முறை சொன்னபோது அடித்தான். இரண்டாவது முறை பேசு என்ற போது அடித்தான். அதற்கு கர்த்தர் நீ பரியாசம் பண்ணினாய் என்று சொன்னார். ஏனென்றால் கன்மலை என்பது கிறிஸ்து. ஒரு முறை தான் கிறிஸ்து அடிக்கப்படுகிறார். இரண்டாவது முறை அடிக்கப்படும் போது நீ பரியாசம் செய்தாய் என்று சொல்லி மோசேயை கானானுக்குள் அனுமதிக்கவில்லை. தேவனுடைய வசனத்தை பயன்படுத்தி கவனத்தை சிதறடிக்கும் பிரசங்கங்களை செய்கிறவர்களை பைபிள் அரிப்பிளவு என்று குறிப்பிடுகின்றது. இது ஒரு புற்றுநோயாக கருதப்படுகின்றது. பலிபீடத்தில் நின்று தேவனின் வார்த்தையை பயன்படுத்தி மனித கருத்துக்கள், மனித போதனைகள் பிரசங்கங்களில் அநாகரிகமாக வெளிப்படுத்தும் போது தேவன் அங்கே தன்னுடைய குமாரனை பரியாசம் பண்ண இடம் கொடுக்காமல் அங்கே நியாயம் செய்கிறார். பன்றிகளுக்கு முன் முத்தை போடாதே, நீ போட்டால் முத்தை மிதித்து உன்னை பீறி போடும் என்று வேதம் குறிப்பிடுகிறது. இதுவும் கூட கர்த்தருடைய வசனத்தை தேவைப்படாத இடங்களில் பயன்படுத்துவது ஆகும். வசனத்தை மதிக்காதவர்கள் மத்தியிலே பயன்படுத்தும் போது அவர்கள் கர்த்தருடைய நாமத்தை தூஷித்து திரும்பி நம்மையும் அவமானப்படுத்துவார்கள்.
எனவே அது ஊழியமாக இருந்தாலும், பிரசங்கமாக இருந்தாலும், சாதாரண சூழ்நிலையாக இருந்தாலும் வசனத்தை ஞானமாக பயன்படுத்த வேண்டும். இதுவரை நாம் கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்கியிருந்தால் அதனுடைய விளைவை நாம் சந்திக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை வீணாக பயன்படுத்தாமல் எல்லா கனத்தோடும் அவருக்கு என்றைக்கும் மரியாதைக்குரிய பயத்தோடு கூட அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம்.